اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அவர்களுக்கு செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய அமானிதங்கள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அண்டை வீட்டார் முஸ்லிம்களாக, ஹிந்து நண்பர்களாக, கிறிஸ்துவ தோழர்களாக யாராக இருந்தாலும் அவர்களை மதித்து வாழ வேண்டும் என்று சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். அண்டை வீட்டாருக்கு தொல்லைகள் கொடுப்பது கூடாது. அண்டை வீட்டாரோடு இணக்கமாக வாழ வேண்டும். அவர்களுக்கு எந்த விதத்திலும் நோவினைகள் செய்யக்கூடாது. மீறி செய்தால் அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக இந்த உலகத்திற்கு உணர்த்தி காட்டினார்கள். ஹதீஸ்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸ பி முஃமினின், ஒருவன் இறை நம்பிக்கையாளனே அல்ல. யார் என்று சொன்னால், மன்லம் யஅ்மன் ஜாருஹு பவாயிகஹு, யார் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகிறானோ, யாருடைய தொல்லைகளை விட்டும் அண்டை வீட்டார் நிம்மதியாக இல்லையோ, தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றானோ, அவன் என்னதான் தொழுதாலும் ஜக்காத்தை கொடுத்தாலும் தான தர்மங்கள் செய்தாலும் பல ஹஜ்ஜுகளை செய்தாலும் அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகின்றானா, அவன் இறை நம்பிக்கையாளன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அத்தத்ரி மா ஹக்குல் ஜாரி, அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அமானிதங்கள் என்ன உனக்கு தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை சார்ந்த ஒவ்வொருவரிடத்திலும் கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு ரசூலுல்லாவை பதில் கொடுக்கிறாங்க பாருங்க. இதஸ்தஆனக அஅன்தஹு, அண்டை வீட்டுக்காரர் ஏதாவது உதவி கேட்டால் அவர்கள் கேட்ட உதவியை செய்வதற்கு சக்தி இருந்தால் அதை நாம் செய்ய வேண்டும். இதஸ்தஆனக அஅன்தஹு, உன்னிடத்திலே அவர்கள் உதவி கேட்டால் நீ உதவி செய்ய வேண்டும். முடியாட்ட பரவாயில்லை, முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். வீட்டுல ஃபேன் ஓடல, லைட் எரியல, என்னன்னு வந்து பாருங்க அப்படிங்கிறாங்க. நமக்கு வந்து மின்சாரம் சம்பந்தமான அந்த ஞானம் இருக்குமானால் சென்று அதை சரி செய்து கொடுக்க வேண்டும். அது இஸ்லாமியர் வீடா இஸ்லாமியர் அல்லாத வீடா என்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மதத்தை பார்ப்பது கூடாது, நிறத்தை மொழியை பார்ப்பது கூடாது. தெரிந்தவர் தெரியாதவர், உறவினர் உறவினர் அல்லாதவர் என்பதை பார்ப்பதும் கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது உதவி கேட்டால் முடிந்தால் அதை நாம் செய்து கொடுக்க வேண்டும். ஆலோசனை கேட்கிறாங்க, ஆலோசனை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஆலோசனையை சொல்ல வேண்டும். அவர்களை போய் படுகொலியில தள்ளுற மாதிரி ஆலோசனையை நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்வது கூடாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அமானிதமாக இந்த சமுதாயத்தவர்களுக்கு கற்றுத் தருவார்கள். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதஸ்தக்ரலக அக்ரல்தஹு, உன்னிடத்தில் கடன் கேட்டால் அவர்கள் கேட்ட கடனை கொடுப்பதற்கு உனக்கு பணம் இருந்தால், சக்தி இருந்தால் அவர்களுக்கு நாம் கடன் கொடுக்க வேண்டும். யாருக்கு நாம் கடன் கொடுத்தாலும் கூட சூரத்துல் பக்ராவுடைய இறுதி வசனங்கள் அல்லாஹ் சொல்வான், கொடுத்த கடனை நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், சாட்சிகளை வைத்து எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரங்க தானே கேட்கறாங்க, ஏமாத்தவா போறாங்க? சொந்தக்காரங்க தானே கேட்கறாங்க, ஏமாத்தவா போறாங்க? நம்புவது கூடாது. இறைவன் என்ன சொல்கிறானோ அதன் பிரகாரம்தான் ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். கடன் யாருக்கு நாம் கொடுத்தாலும் இரண்டு சாட்சிகளை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வசனத்திலே ஆயத்து தைன் என்று சொல்வார்கள். குரானிலே மிகப்பெரிய அத்தியாயம் சூரத்துல் பக்ரா. மிகப்பெரிய ஒரு வசனம் அந்த சூரத்துல் பக்ராவில் தான் அமைந்திருக்கின்றது. ஆயத்து தைன் என்ற அந்த வசனத்திற்கு சொல்வார்கள். அப்ப அண்டை வீட்டார் நம்மிடத்தில் கடன் கேட்டால் நாம் அதற்கு சக்தி இருந்தால் கொடுத்து உதவ வேண்டும். ஆனால் சாட்சிகளை வைத்து அதை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே தெளிவாக சொல்லி காட்டுவார். இதா மரில உத்தஹு, அண்டை வீட்டார் யாருக்காவது நோய் ஏற்பட்டு விட்டால் நலம் விசாரிக்க வேண்டும். வயசானவங்க படுத்த படுக்கையிலே கிடக்கிறாங்க, மருத்துவமனைக்கு நம்ம கொண்டு போகணும், ஆம்புலன்ஸ் வந்திருக்குது, வண்டியில ஏத்துறதுக்கு ஆள் இல்லை, நம்மளை கூப்பிடுதாங்க, அல்லது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. இப்ப நாம போய் என்ன செய்யணும்? அந்த நோயுற்றவரை வண்டியில் ஏற்றுவதற்கு நாம் உதவிகள் செய்ய வேண்டும். சுகமாக இருக்கிறீர்களா என்று நலம் விசாரிக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காவது சுகவீனம் ஏற்படுமானால் அது யூதனாக இருந்தாலும் கூட போய் நலம் விசாரிப்பாங்க. இதான் அண்டை வீட்டாருக்கு நாம் செய்யக்கூடிய கடமை, அமானிதம். அப்ப நோய் விசாரிக்க வேண்டும். இதா அசாபஹு ஹைருன் ஹன்னதஹு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்டை வீட்டார் அவங்க பிள்ளைங்க தேர்வுல வெற்றி பெற்று விட்டால், நல்ல மதிப்பெண்கள் எடுத்தால், ஒரு பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு பரிசுகள் வாங்கினால், ஒரு ஓட்ட பந்தயத்தில் கலந்து கொண்டு பரிசுகள் வாங்கி வந்தால் நாம போய் வாழ்த்து சொல்ல வேண்டும். ஹன்னதஹு, நீ அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். அவர் என்ன முஸ்லீமா? அவர் ஹிந்துல, அவர் கிறிஸ்தவர்ல, நமக்கு தெரியாதவர் தானே, நம்ம உறவினர் அல்லையே, அதையெல்லாம் பார்ப்பது கூட. அந்த வீட்டுல யாராவது ஒருவர் செயற்கரிய ஒரு காரியத்தை செய்து அதில் வெற்றி பெறுவாரேயானால் அவருக்கு நாம் வாழ்த்து சொல்வதின் மூலமாக அண்டை வீட்டாருக்கும் இவருக்கும் உள்ள நெருக்கம் அதிகமாகும். அவர் முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கட்டும், இங்கே மதத்தை எல்லாம் பார்ப்பது கூட. வாழ்த்து சொல்லும் பொழுது அவர்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் பரவாயில்லையே, முஸ்லிம்கள் வீடு தேடி வந்து வாழ்த்து சொல்றாங்களே, வீடு தேடி வந்து நோய் விசாரிக்கிறாங்களே, வீடு தேடி வந்து நம்மளுக்கு உதவி செய்யறாங்களே, அப்ப இஸ்லாம் எவ்வளவு பண்பாடான ஒரு மார்க்கம், உயர்ந்த மார்க்கம், நாமும் அந்த மார்க்கத்தில் இணைந்து விடலாமே அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் அவர்கள் தள்ளப்படுவார்கள். அதனால் அண்டை வீட்டுக்காரங்க யாராவது வெற்றி பெற்றாலோ பரிசுகள் வாங்கினாலோ அவர்களை சென்று நாம் வாழ்த்த வேண்டும். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அசாபத்துஹு முஸீபத்துன் அஸ்ஸைத்தஹு, அவர்கள் வீட்டில் யாராவது ஒருவர் இறந்து விட்டால், மௌத்தாகிவிட்டால் துக்கம் விசாரிக்க வேண்டும். இறந்தவர்கள் வீட்டிற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். அல்லாஹ் மறுமையில ஆறுதல் சொன்னவருக்கு சால்வை போர்த்துவான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பாதிக்கப்பட்டவர் மௌத்து வீட்டுக்கு சொந்தக்காரர், அவர் முஸ்லிமாக இருக்கட்டும் முஸ்லிம் அல்லாதவராக இருக்கட்டும், அண்டை வீட்டாரா உடனேயே சென்று மௌத்தை நாம் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று அது அமானிதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்ப நம்ம வீடு கட்ட போறோம். நம்ம வீட்டினுடைய சுவற்றை உயர்த்தி கட்டினால் அண்டை வீட்டாருக்கு வெளிச்சம் இல்லாமல் போய்விடும், அல்லது காற்று செல்லாமல் போய்விடும். ஆனா நம்ம வீட்டு சுவரை தான் நாம கட்ட போறோம். இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு அனுமதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சுவரை நான் உயர்த்தி கட்டப் போகிறேன், கட்டலாமா என்று நாம் அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கேட்டுத்தான் கட்ட வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நடக்கு நாட்டுல? ஒருத்தர் வீட்டை உயர்த்தி கட்டுறார் அப்படின்னா அண்டை வீட்டாருடைய இடத்தையும் சேர்த்து அவர் கட்டி விடுகின்றார். பொதுச்சுவராக இருந்தால் அதை பொதுச்சுவராக பயன்படுத்த வேண்டும். சொந்த சுவராக இருந்தால் அண்டை வீட்டார் அதிலே கை வைப்பது கூடாது. அது மாபெரிய ஒரு குற்றமான காரியம், மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப நம்ம வீட்டு சுவரைத்தான் நம்ம உயர்த்தி கட்ட போறோம், அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். புகாரில ஒரு ஹதீஸ் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாசால யூசீனி ஜிப்ரயீல் பில் ஜாரி, அண்டை வீட்டாரை குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். அண்டை வீட்டார் விஷயமாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள், கவனமாக நடந்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு என்றால் ஹத்தா தலன்து அன்னஹு சயுவர்ரிசுஹு, அண்டை வீட்டாருக்கும் என்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை நான் கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் சொல்லிவிடுவார்களோ என்று நான் எண்ணுகின்ற அளவிற்கு அண்டை வீட்டார் குறித்து என்னிடத்தில் எச்சரிக்கை செய்து கொண்டே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அண்டை வீட்டாரை அந்த அளவிற்கு நாம் கண்காணிக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் ஏழைகளாக இருந்தால், வறுமை கோட்டிற்கு கீழால் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்ம வீட்டுல சமைக்கிற சாப்பாட்டுல கொஞ்சம் சாப்பாட்டை முடிந்தால் அவர்களுக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டும். அவர்கள் பசித்திருக்க ஒரு மூமீன், அண்டை வீட்டுக்காரரான ஒரு மூமீன் வயிறு புடைக்க சாப்பிட்டால் அவன் மூமீனே அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுல ஒரு ஆடு அறுக்கப்படுகிறது. ஒரு ஆடு தன்னுடைய பணியாளர்கிட்ட கேட்கிறாங்க. பணியாளரை அழைத்து, நம்ம அண்டை வீட்டுக்காரர் ஒரு யூதர் இருக்கிறார, அவர் வீட்டுக்கு நீங்க ஆட்டு இறைச்சியை கொடுத்து விட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். கொடுக்கவில்லை என்றால் அண்டை வீட்டாரான யூதருக்கும் அந்த இறைச்சியை நீங்கள் கொடுத்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அண்டை வீட்டாரை குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வசியத்து செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்றால், என்னுடைய சொத்தில் அவருக்கு ஒரு பங்கை நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிடுவார்களோ என்று நான் எண்ணுகின்ற அளவிற்கு என்னிடத்தில் உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். எனவே நம்ம வீட்டுல என்ன விசேஷம் முன்னிட்டு ஒரு ஆடு அறுத்தாலோ விசேஷமான உணவுகள் சமைத்தாலோ அண்டை வீட்டாருக்கும் யூதராக இருந்தாலும் கூட நீங்கள் அதை கொடுத்து விடுங்கள் என்று அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா கூறுவார்கள் என்ற செய்தியை அல் அதபுல் முஃப்ரத் அப்படிங்கிற நூலிலே நாம் கண்டு வருகின்றோம். அருமையானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, என்னுடைய வீட்டிற்கு வலது பக்கத்திலும் அண்டை வீட்டார் இருக்கிறார், இடது பக்கத்திலும் அண்டை வீட்டார் இருக்கிறார். ஆனா எங்க வீட்டில் உள்ள உணவை ஒரு அண்டை வீட்டாருக்குத்தான் நான் கொடுக்க முடியும். இப்ப நம்ம வலது பக்கத்துல கொடுக்கிறதா இடது பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுக்கிறதா, தீர்ப்பு சொல்லுங்கள், யார சொல்லலாம் அப்படின்னு ஆயிஷா கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலது பக்கமா இடது பக்கமா பிரச்சனை இல்லை, உங்க வீட்டுக்கு அருகில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் முதலிடம் கொடுங்க, அப்புறமா மற்ற வீட்டுக்கு நீங்க கொடுத்து விடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள் என்பதையும் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆக அருமையானவர்களே, அண்டை வீட்டாரை நாம் அனுசரித்து வாழ்ந்தால் நாம மூமின், சொர்க்கம் செல்லலாம். அண்டை வீட்டாரை நாம் கோபித்துக் கொண்டால் உலகத்திலே நம்மளுக்கு நரகம். அண்டை வீட்டாருக்கு ஒண்ணும் கொடுக்காம, அவங்க வீட்டுல நல்லது பொல்லது எது நடந்தாலும் போய் கலந்து கொள்ளாம, அவங்க உதவி அழைத்தால் செல்லாமல் இருந்தால் அவர்கள் நமக்கு ஜென்ம விரோதியாக மாறிவிடுவார்கள் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமானிதம் குறித்து இன்னும் சில செய்திகள் வரக்கூடிய தொடர்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய உரிமைகளையும் கடமைகளையும் செய்து பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.